மீனா, கூட்டம் ரொம்ப ஓவரா இருக்குது.
இனி கொஞ்ச நேரம் கழிச்சு வந்தாலும் இதே மாதிரி தான் ராணி இருக்கு கூட்டம்.
போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு வேணா வருவோமா?
அதுக்கு இப்போ நின்னோன்னா கூட கொஞ்சம் முன்னால போயிடலாம் கொஞ்ச நேரத்திலேயே.
இந்த வெயில்ல நிக்கவா மீனா முடியும்? ஐயோ, என்ன பண்றது?
ராணிக்கா, போய் லைன் நிக்கலையா? இங்கே நின்னுட்டீங்க.
நான் நிக்கிறதா மஞ்சு லைனு, இங்கதான் லைனு முடியுது.
அடேங்கப்பா, என்னக்கா சொல்றீங்க? இன்னைக்குள்ள ஓட்டு போட்டு வீட்டுக்கு போயிருவோமா? அதான் மஞ்சு நானும் யோசிக்கிறேன். சரி வந்தோடனே போட்டுட்டு போறது தானே, அப்படி அப்படியே எல்லா வேலையும் விட்டு போட்டு வந்துட்டேன் வீட்டில். என்ன பண்றதுன்னு தெரியல. மஞ்சு, நீ எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்துட்டியா? ஆ, முடிச்சிட்டேன் மீனாக்கா, முடிச்சு வச்சு போட்டு தான் வந்தேன். மஞ்சு, அப்போ ஒன்று பண்றியா? நீ ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி எங்களுக்கு ஒரு போன் போடுறியா? நாங்கள் வந்துடுறோம். ஆ சரிக்கா, நான் கூப்பிடுறேன், நீங்கள் வாங்க. Thanks மஞ்சு, நாங்கள் போயிட்டு வரோம்.
அடேங்கப்பா, இது என்ன அனிதா தேர் கூட்டம் மட்டும் நிக்குது? அதான் பார் சுந்தரி, கொஞ்சம் நேரமே வந்திருக்கலாமோ? சரி நிப்போம், நமக்கு வீட்டில் வேலையே வெட்டியா. ஆமா, எங்க இந்த வளரு? நான் ஃபோன் பண்றக்கே மறந்துட்டேன். நீ கூப்பிட்டையா?
கூப்பிட்டேன் சுந்தரி, வர்றேன்னா. அப்புறம் மறுபடியும் கூப்பிட்டேன், ஏதோ குழந்தை எந்திரிச்சிச்சாம்மா, தூக்கிட்டு வரேன்னா. குழந்தையா? ஆமா பாத்தியா, நீ சொல்லிதான் இவளுக்கு ஒரு குழந்தை இருக்கிறது எனக்கு ஞாபகம் வந்திருக்குது. அந்த குழந்தை ஒரு இடம் கூப்பிட்டு போனது வந்தது நான் பார்த்தது இல்லை அனிதா. இவங்க அந்த குழந்தைய தூக்கிட்டு சுத்துறா? அவங்க மாமியாரே தான் எப்ப பாரு வச்சிருக்கோம். அது இப்ப ஏதோ சண்டையாட்டு இருக்கு. நானெல்லாம் பார்க்க மாட்டேன் குழந்தைய, நீயே பாருன்னு சொல்லிச்சாட்டு இருக்கு, அதான் தூக்கிட்டு வர்றா.
ஓஹோ,
ஆமா, உங்க குழந்தை எங்க? அது எங்க மாமியார்ட்ட விட்டு போட்டு வந்திருக்கிறேன். பாக்கிட்டு அப்புறம் என்ன வேலை? அப்ப எவளுமே அவ புள்ளையே வளர்த்தல, எல்லாம் வயசானதுகிட்ட கொடுத்து போட்டு சாலியே சுத்துறாளுங்க. சரி, இதெல்லாம் நம்ம பேசக்கூடாது, நம்ம இதை விட அநியாயம் பண்ணியிருக்கிறோம். சரி அனிதா, வரட்டும், நிப்போம்.
சுந்தரி, டக்குன்னு திரும்பி பார்க்காத, அப்படி லேசா திரும்பி பாரு, பின்னாலும் எதிர் நிக்கிறா. அனிதா, நீயும் டக்குன்னு திரும்பி பார்க்காத, அப்படி சாதாரணமா பார்க்குற மாதிரி பாரு, பின்னால உன் எதிரி நிக்கிறா. அதாரு சுந்தரி இந்த ஊர்ல எனக்கு எதிரி. வேற யாரும் உன் புருஷனோட க்ளோஸ் ஃப்ரெண்டு மஞ்சமண்டா அந்த செனிப்பரு, அவளாம் நிக்கிறா. சரி, நீ அப்படியே திரும்பி நில்லு, சகஜமா பார்த்த மாதிரி பேசுவோம். ஏய் செனிப்பரு, எப்ப வந்த? கவனிக்கவே இல்லை.
இப்போதான் சுந்தரி வந்தேன். நீங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தீங்களா? அதான் இடையில நான் எதுவும் பேசல.
நாங்க பேசிட்டு இருந்ததுல உன்னை கவனிக்கவே இல்லை ஜெனிபர். எப்படி ஜெனிபர் இந்த வெயில்ல நீ இப்படி ஃப்ரெஷ்ஷா வந்திருக்கிற?
அது ஒன்றும் இல்லை சுந்தரிக்கா, நானும் அப்படியே வெயில்ல நடந்து தான் வந்துட்டு இருந்தேன். நல்ல வேளை இடையில அப்படியே ராஜ் பார்த்தேன் நான்.
ராஜா? ஓ ராசா. அனிதா உன் புருஷனை பத்தி தான் சொல்றா. எங்க வீட்டுக்காரையா பார்த்த ஜெனிபரு?
ஆ ஆமாம் அனிதா, ராஜ் தான். அப்புறம் நீ எதுக்கு வெயிலில் நடந்து போயிட்டுருக்கேன்னு சொல்லி என்னை வண்டியில் கொண்டு வந்து இங்கே இறக்கி விட்டுட்டு, இங்கே முன்னாடி ஜூஸ் கடை இருக்குல்ல, அங்கே ஒரு சாத்துக்குடி ஜூஸ் வாங்கி கொடுத்துட்டு நிழலா பார்த்து நில்லுன்னு சொல்லிட்டு போனான்.
சுந்தரி மன்னிச்சுக்கடி அனிதா, சிரிப்படக்க முடியாம சிரிச்சுட்டேன். இதே வெயில்ல தான் சுந்தரி நானும் காஞ்ச கருவாடா போய் வந்திருக்கிறேன். கொஞ்சம் அந்த பக்கம் வந்து முன்னாடி இறக்கி விட்டுருன்னு கேட்டதுக்கு நிக்கிறக்கே நேரம் இல்லைன்னு சொல்லி போட்டு போனாண்டி. ஆமா சரியாத்தானே சொல்லியிருக்கான், அவனுக்கு இங்கே நிக்கிறதுக்கு நேரம் இருக்கு. இவளை கொண்டு வந்து இறக்கி விட்டு சூசை வாங்கி கொடுத்து இங்கே இறக்கி விட்டு எப்படிப்பட்ட வேலை. சூசு வாங்கி கொடுத்துருக்குறானே இவன் சூசு. இன்னைக்கு வரட்டும், சூஸ் புழிஞ்சிட்றேன்.
அனிதா.
சுந்தரி இவன் பண்றது கூட எனக்கு பெருசா தெரியலடி, ஆனா இதெல்லாம் தப்பே இல்லைங்கிற மாதிரி இவ திரியிறா பத்தியா, அவதான் என்னால முடியல. இவ அனிதா அனிதான்னு கூப்பிடும் போதெல்லாம் எங்க ஆதுல ஈயத்தை காய்ச்சி ஊத்துற மாதிரி இருக்கு. தயவு செஞ்சு நீ பின்னால வந்து நின்று சுந்தரி. ஆ அஸ்கு புஸ்கு மொத வந்து நின்னது நானு, எனக்கு முன்னாடி ஓட்டு போட்டு போலான்னு பாக்குறியா? ஏன் அசிங்கமா ஏதாவது திட்டிருவேன் சுந்தரி, இருக்கிற எரிச்சல்ல மரியாதைக்கு நீயே வந்துரு. சரி போய் நின்று தொலை.
சுந்தரி, ஏன் அனிதா முன்னால போய் நின்னுட்டா?
ஆ அவளுக்கு ஒரே எரிச்சலா இருக்குதாம்மா.
எரிச்சலா? என்ன எரிச்சலு?
அவளுக்கு நீ என்ன வயித்தெரிச்சலோ, எதுக்கு நீ அதையெல்லாம் கேட்டுட்டு இருக்க, பேசாம நில்லு.
மா லைன்ல நேரா நில்லுங்கம்மா, இருக்க இருக்க லைனே கோணையே போயிட்டு இருக்குது.
ஏ நீ வேற கொஞ்சம் சும்மா இருறா, நையி நையின்ட்டு. அடிக்கிற வெயில் உன்னை தூக்கிட்டு வரக்குள்ள எனக்கு போதும் போதும்னு ஆகுது. கரெக்டா வெளியில கிளம்புறக்குள்ள முழிச்சிட்டான். யார் இவன் நமக்கு தங்கச்சியாட்டு நெடு நெடு நிக்கிறா, மஞ்ச மண்டை. இது இந்த அனிதாவோட புருஷனோட ஃப்ரெண்டு தானே ஜெனிபரு.
வளரு குரலாட்டு இருக்குதுடி அனிதா.
வளரு, ஏன் வளரு இவ்வளோ நேரம்?
வளரு எப்ப வந்த?
இப்பதான் வந்தேன். நீ இங்கதான் நிக்கிறியா சுந்தரி? நான் பார்க்கவே இல்லை.
யாருமா அது குழந்தைய வச்சுட்டு நிக்கிறது? முன்னாடி வாமா. ஏமா குழந்தைய தூக்கிட்டு வெயில நின்னுட்டு இருக்கிறீங்க?
சார் சார் எங்க மாமியார் சார், குழந்தைய கூட பார்க்க மாட்டேங்குது சார். இந்த குழந்தையும் தூக்கிட்டு ஓட்டு போடுறதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு தெரியுமா சார் உங்களுக்கு?
குடும்ப நியாயமெல்லாம் அப்புறம் பேசலாமா, நீ வா ஓட்டு போட்டு கிளம்புங்க.
என்ன சார் இப்போ வந்தாலும் நீங்கள் பாட்டு கூட்டிட்டு போறீங்க? நிற்கிறவங்கள பார்த்தா மனுஷங்க மாதிரி தெரியலையா? லைன் வரியா போட்டா போதும் ஓட்டு.
ஏமா போலீஸ்காரங்க கிட்ட பேசுற மாதிரியேம்மா பேசுற நீ? குழந்தை வச்சிட்டு இருக்காங்க, குழந்தை வச்சிருக்கிறவங்களுக்கு எல்லாம் முன்னுரிமை ஜாஸ்தி. அவங்க எல்லாம் ஓட்டு போட்டதுக்கு அப்புறம் தான் நீங்க ஓட்டு போடணும்.
ஆஹா, இது தெரியாம போச்சே நம்மளுக்கு.
வாமா, நீ வந்து ஓட்டு போட்டு போமா.
இந்த இதா வரேங்க சார், வரேன் வரேன். ஏ சுந்தரி, அனிதா, நான் போய் ஓட்டு போட போறேன், இரு ஓட்டு போட்டு வந்துடுறேன்.
நெட்டக்காளிக்கு வந்து வாழ்வு பரடி அனிதா. இப்படி தெரிஞ்ச என் குழந்தைய தூக்கிட்டே வந்திருப்பனே. சரி இப்போ ஒன்றும் கெட்டு போல. சுந்தரி லைனை விட்டுறாத, நான் போய் என் பிள்ளைய தூக்கிட்டு வந்துடுறேன். அவ அவ பையனை தூக்கிட்டு ஓட்டு போட போயிட்டா, நீயும் உன் பிள்ளைய தூக்கிட்டு வந்து ஓட்டு போட்டு போயிடுவ. நான் இங்கே தனியாக நின்று மணி அடிக்கிறதா? அதெல்லாம் கூடாது, நீ இங்கே தான் நிற்கிற. ஏன்டி சுந்தரி இப்படி எல்லாம் பண்ற? திரும்பி நில்லுடி லைன்ல போறாளாமா.
அனிதா, சுந்தரி, நான் ஓட்டு போட்டுட்டேனே.
ஏ வளரு, உன் பையனை கொஞ்சம் கொண்டா.
தம்பி, அத்தைக்கிட்ட போ.
தம்பி என்ன சொல்ல பண்ற? ஏண்டி வளரு, இது என்ன குச்சியாட்டம் இருக்குது பையன்? திங்கிறதுக்கு சோறு கீறு கொடுப்பையே என்ன நீயே?
நானும் குச்சியாட்ட தானே அனிதா இருக்கிறேன், அப்ப என்ன மாதிரி தானே இருப்பான்.
சரி கொஞ்சம் தள்ளு. சார்.
சொல்லுங்கம்மா.
சார், குழந்தைய தூக்கிட்டு வந்து அழுதுட்டே இருக்குங்க சார், யாருமே உள்ள விட மாட்டேங்கிறாங்க.
உள்ள விட மாட்டேங்கிறாங்களா? குழந்தை வச்சிருக்கிற யாரா இருந்தாலும் என்கிட்ட வாங்க, நான் தூக்கிட்டு போய் ஓட்டு போட வைக்கிறேன். வாமா, பின்னாடியே வாமா.
சுந்தரி, நான் ஓட்டு போட்டு வந்து பையனை கொடுக்குற இடத்துல நீ போட்டு வந்துரு. ஆ சரிடி சரிடி, சீக்கிரமா போயிட்டு வா.
சுந்தரி.
ஏன் ஜெனிப்பரு?
இதெல்லாம் ரொம்ப தப்பு சுந்தரி. அதான் அவங்க பேரண்ட்ஸ் கூட்டிகிட்டு போகிறது வேற, ஒரு குழந்தைய வச்சு நீங்கள் மாற்றி மாற்றி ஓட்டு போடுறதெல்லாம் இப்போ என்னத்தை சொல்கிறது?
எங்ககிட்ட குழந்தை இருக்குது, நாங்கள் குழந்தைய தூக்கிட்டு போகிறோம். உனக்கு பொறாமை இருந்து நீ ஒன்று பெற்றுக்க வேண்டியதானே?
ஒன்றும் இல்லை சுந்தரி, நீ ஓட்டு போட்டுக்கோ, எத்தனை குழந்தைய வேணால் தூக்கிட்டு போய் ஓட்டு போட்டுக்கோ, நாங்கள் அப்படியே நின்று ஓட்டு போட்டு வந்துடுறோம்.
ஏ சாமி, என்ன கூட்டமா இருக்குது. கண்டிப்பா ஓட்டு போட்டே தான் ஆகணுமா? ஆறு சுந்தரியாட்டு இருக்குது. சுந்தரி வளரு.
அங்க ஒரு பரட்டை சுந்தரி.
கிரிஜாக்கா வாங்க வாங்க. என்ன சுந்தரி இத்தனை கூட்டமா இருக்குது, எப்போ ஓட்டு போட்டு போறது? அதுவா, இருங்க, அதுக்கு ஒரு ஐடியா இருக்குது. அடுத்தது நீங்க. சரி, எனக்கு அப்புறம் நீங்க. என்னது ஐடியா வச்சிருக்கிறீங்க?
இரு பரட்டை, பறக்காத.
நான் உன்றகிட்ட பேசலடி வளரு.
கிரிஜாக்கா, வளருக்கிட்ட எதுவும் திட்டாதீங்க இன்னைக்கு, அவளை வச்சுதான் ஓட்டே போடணும். சுந்தரி, நீ ஓட்டு போட்டு வந்துட்ட, நீ வா. ஆ குடு குடு.
சார். ஏ சுந்தரி, நான் அந்த பக்கம் போய் நிற்கிறேன். அந்த போலீஸ் பார்த்தாருன்னா ஏதோ தப்பா நினச்சிக்குவார், சரியா? ஆமாம் ஆமாம், போ. போலீஸ் வரட்டும் வரட்டும், இன்னைக்கு இவளுகளை மாட்டி கொடுத்துடலாம். இந்த அனிதா எதுக்கு வளர குழந்தைய தூக்கிட்டு போறா?
ஏமா எத்தனை குழந்தைகளம்மா தூக்கிட்டு தூக்கிட்டு வருவீங்க?
சார் பச்சை மண்ணு சார், அழுதுகிட்டே இருக்குது. வீட்டுக்கு போய் தான் பால் கொடுக்கணுங்க சார். ஓட்டு போட்டு வந்துடட்டுங்களா?
ஆ, ஓட்டு போட்டுக்கலாம். ஆனா இதுக்கு முன்னாடி இந்த குழந்தைய பார்த்த மாதிரி இருக்கேம்மா.
ஆ ஆமாம் சார், அது வேற யாரும் இல்லைங்க, கொழுந்தியா தான். ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க, அதனால தான் ஒரே மாதிரி இருக்கிறாங்க.
அப்படியா? சரிம்மா, வாங்க வாங்க, ஓட்டு போட்டுடலாம். இந்த குழந்தைய வச்சிருக்கிறவங்க, நடக்க முடியாதவங்க எல்லாம் வந்து முன்னாடியே ஓட்டு போட்டு போயிருங்கம்மா, யாராவது இருந்தீங்கன்னா.
சார் ஒரு குழந்தைய வச்சு 3 பேர் ஓட்டு போட்டுட்டு இருக்கிறாளுங்க சார்.
யாரும்மா அப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறது?
இது என்ன குழந்தைய வச்சுட்டு நிற்கிறாள்? இவளுக்கு தான் சார். இந்த குழந்தை அந்த நெடு நெடுன்னு இருக்கிறாள், அவ குழந்தை சார். மாற்றி மாற்றி ஓட்டு போட்டுட்டு இருக்கிறாளுங்க. ஐயோ சார், இது நான் 10 மாதம் சுமந்து பெத்ததுங்க சார். இவ சொல்றத நம்பாதீங்க.
ஆமா, நீ வச்சிருந்த குழந்தை எங்கம்மா?
சார், அது எங்க மாமியார் தூக்கிட்டு போயிட்டாங்க சார், குழந்தை அழுதுட்டே இருக்குன்னு.
ஓட்டு போட்டு முடிச்சா கிளம்புங்கம்மா, இங்க எதுக்கு நின்றுட்டு இருக்கிறீங்க?
ஆ சரிங்க சார்.
நீ உள்ள வாம்மா, வந்து ஓட்டு போட்டு போ.
ஏ மஞ்சு இரு, வந்து உன்னை வச்சுக்கிற இரு.
போலீஸ் போயிருச்சா? ஏ அனிதா, போலீஸ் போயாச்சு வா.
வந்துட்டாளுகோ சண்டை போடுறதுக்கு.
ஏ மஞ்சு திரும்பு.
ஏன் அது 6 குழந்தைன்னு உன்னை வந்து கணக்கெடுக்க சொன்னாங்களா? எதுக்குதான் 3 பேர் இப்படி அகம்பாவத்தில் அலையுவீங்களோ? நிற்கிறவங்களெல்லாம் பார்த்தா மனுஷங்களாவே தெரியலையே உங்களுக்கெல்லாம். அந்த கடவுளுக்கே இதெல்லாம் அடுக்காது, அந்த கடவுளே பார்த்துக்கட்டும்.
என்ன லைன் நிக்கிறதேவா?
சரி, மனுஷன் பேசுவானா உங்ககிட்ட எல்லாம்? இன்னும் எங்க கூட்டாளி எவ்வளோகெல்லாம் இருக்காங்களோ ஃபோன் பண்ணி வர சொல்லி ஓட்டு போட்டு போங்க.
ஆமா மஞ்சு, மறந்துட்டேன் பத்தியா. அனிதா, ராணி அக்காக்கும் அப்புறம் மீனா அக்காக்கும் ஃபோன் பண்ணி வர சொல்லு. அவங்களுக்கு கையில குழந்தைய கொடுத்து ஓட்டு போட்டு வச்சிடலாம்.
சி ஏ வளரு, ஓட்டு போட்டுட்டேன்டி. இந்த உன் பையனை புடி. நீங்கெல்லாம் ஓட்டு போட்டுட்டீங்க, என்னை மட்டும் விட்டு போட்டு. கிரிஜாக்கா, நீங்களும் இந்த பையனை தூக்கிட்டு போய் ஓட்டு போடுங்க. ஆமா சுந்தரி, 16 பேர் அந்த குழந்தைய தூக்கிட்டு ஓட்டு போட சொன்னா அந்த பையனை பிடிச்சி வச்சுக்குவாங்க. நான் லைன் நின்னே போட்டுக்கிறேன். சரிக்கா, சரி அப்ப போட்டுட்டு வாங்க, நாங்கள் முன்னால் போகிறோம்.